பாரக்குளம் பாரக்குளம் வீக்கெண்ட் சொல்லாண்டு போது கிடை.
சரியான கிடாவா இருக்கா?
ஆமா, சொன்னவள வந்து ஐம்பது சொன்னாங்க.
ஐம்பதாயிரமா ஒரு கிடாவா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, அப்புறம் முடிஞ்சது
முடிச்சது வந்து நாற்பது.
நாற்பதாயிரம்.
விலை அதிகம்தான். ஆடி மாதம் கோயில் கூட தொடர்ச்சியா இருக்கப்ப கூட இருக்கு ரேட்டு எல்லாமே.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
கருமை ஐம்பது கிலோ குறையாம இருக்கும். இது நம்ம தனிப்பட்டால் பிடிக்கல, ஊர் கடை கோயில் கொடைக்கு வந்து ஊர் கடை சாமிக்கு பெரிய சாமிக்கு பிடிச்சிருக்கு, சொல்ல சாமிக்கு. ஆடி மூணாம் செவ்வா ஆகஸ்ட் ஆறாம் தேதி இன்னைக்கு செவ்வாய், அடுத்த செவ்வாய் கால்நாட்டு.
ஆ, சொல்ல பாத்துருமா? மூணு வருஷம் கிடா
மனசுல பிடிச்சிருக்கு, அது கோயிலுக்கு வாங்கணும்னு வாங்கியிருக்கு.
தூக்கிட்டீங்கன்னா
கிடாய் வந்து ஒரு ஐம்பது கிடாய் மேலே வரும். ஆமா, சுடலைக்கு வந்து கருப்பு தான் கொடுக்கணும்.
கருப்புலேயே முரட்டு கிடாரா?
ஆமா ஆமா.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லி கடைசியில பத்தொன்பது முடிச்சிருக்கு.
பத்தொன்பது.
ஆமா, ஆமா, நல்லா ஆடு, நல்லா ஆடு.
சந்தைக்கு வந்து நல்லா சிறந்த ஆடு, நல்லா இருக்கு. கொடியாடு
ஆமா, கிடாமரி.
கிடாமரி குட்டியை நல்லா வளர்த்துருக்கா.
ஆமா, ஆ நல்லா வளர்த்துருக்கு ஆடு. ஆடு நல்லா ஆடு நல்லா வளர்த்துருக்கு.
பல் பல்
இது வெள்ளாடு போகுது அந்த குடிச்சு.
கொடியாடு வாங்குறா நமக்கு என்ன நன்மை அண்ணாச்சி? கொடியாடு வாங்கிருக்கலாம், நாட்டாடு வாங்கலாம்.
இந்த இதெல்லாம் கொஞ்சம் குட்டி ரெண்டு குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி போடும். ஆமா, சீக்கிரம் கொஞ்சம் நல்லா குட்டிகள் வளரும் நல்லா.
ஊர்ல எத்தனை குட்டி எவ்வளவு வளர்க்கீங்க?
ஊர்ல பத்து உருப்படி போல கிடக்கு.
எல்லாம் கொடியாடு தானா?
ஆமா, எல்லாம் ஆடு தான் ஆடுவோம்.
இல்ல ஆடு எவ்வளவு காணும், குட்டி எவ்வளவு காணும்? அப்படி மதிப்புக்கு
ஆடுதான் பதிமூணு பதிமூணு ரூபாய் பன்னெண்டு ரூபாய்க்கு காணுமே.
காணும்.
ஆமா, குட்டி ரெண்டும்.
குட்டி ஒரு ஒரு ஆறு ரூபா.
ஆமா, ஆறு ஏழு ஏழு எட்டு ரூபா வரைக்கும் காணுமே குட்டியை மதிப்பு.
ஓ, அதான் மதிப்பு.
ஆமா, மனசு பிடிச்சதுன்னா ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா தெளிவா இருக்கு.
தெளிவா இருக்குண்ணே. கலர் என்ன கலர்? குட்டி என்ன கலரு?
குட்டி கன்னி கலரு. ஆமா, அது ஆடு புள்ள பாரு.
கரும்பு பிள்ளை நெடுங்குளம்.
நெடுங்குளம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஃபங்க்ஷனுக்காண்டி.
ஃபங்க்ஷனுக்கு. ஏன் எட்டயபுரம் குட்டி வாங்கிருக்கியா?
ஃபங்க்ஷனுக்காண்டி கறி நல்லா இருக்க மட்டும் தான்.
டேஸ்டா இருக்குமா?
ஆமாம், பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பதினொன்று ஐநூறு வாங்கியிருக்கேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
பதினஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும், பரவாயில்ல.
ஆ,
இன்னைக்கு லாபம் தான். அது உங்களுக்கு தானா?
அது எங்களுக்கு இல்லை.
அது என்ன ஃபங்க்ஷன் என்னைக்கு?
காது குத்து நாளைக்கு.
வயசு இப்படி இளங்குட்டி தானா?
இளங்குட்டி தான்.
எங்களுக்கு இந்த ஊர் இந்த ஊர் தான் என்னாச்சு, உள்ளூர் தான், எனக்கு லோக்கல் தான்.
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம்.
கலர் கலரா ஆனவர் ஒண்ணு கருப்பு, ஒண்ணு செவல, ஒண்ணு மயிலம்பாடி.
ஒவ்வொரு கோயிலுக்கும்
ஒண்ணு அம்மனுக்கு, ஒண்ணு சுடலைக்கு, இது வந்து கறிக்கு,
ஆஹ், இது சொடலைக்கு
பொங்கி பறிக்கிறது.
ஆமா, படப்புக்கு, அம்மனுக்கு
பொங்கி இது பண்றீங்களா? இது அம்மனுக்கா?
அம்மனுக்கு
ஆ சரி. செங்குட்டி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
அது இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆ, மைக் மைக்.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, பதிமூணு, பரவாயில்லையா?
பதிமூணு.
கருப்பு குட்டி
இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபது ரூபா. அது மயிலம்பாடி
இது பதினஞ்சு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பன்னெண்டு ரூபா. எத்தனை கிலோ கறி இருக்கும் மயிலம்பாடிலாம்?
இது ஒரு பதினெட்டு பதினெட்டு கிலோ இருக்கும்.
ஆ
குட்டி வரத்தாதீங்க, சந்தை விலை ஜாஸ்தியா தான் இருக்கு. நிறைய நிறைய ஆடு வந்துருக்கு.
சரி. எத்தனை எத்தனை கிடா பார்த்துட்டு இதை வாங்கினீங்க?
அது நாங்க காலைல ஏழு மணிக்கு வந்தோம்.
ஆ,
இந்த மணி பத்து மணி வரை அங்கதான் நிற்கும்.
சுத்திட்டே இருந்தேன். கடைசியில இதான் மனசுக்கு பிடிச்சது. இன்னும் பிடிக்கணுமா? இன்னும் என்ன கலர் பிடிக்கணும்? அது செங்குட்டி.
செங்குட்டி பிடிக்கணும்.
அது எனக்கு பக்கத்துல தான், மணக்காடு.
மணக்காடு. சுத்த செங்குட்டியா?
ஆமா, கோயில் கொடைக்காக.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கூட அடுத்த வருஷம் தான் எங்க கோயில், குடும்பத்து கோயில்.
அடுத்த வருஷம்னா
ஆறு ரூபா ஏழு ரூபா அஞ்சு ஐநூறு முடிஞ்சது.
சரி, எதுல ஒர்க் பண்றீங்க நீங்க?
ஹெச்டிஎஃப்சியில் ஒர்க் பண்ணேன், ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல.
வீட்டுல ஒரு குட்டி செம்மறி குட்டி கிடக்கணுமோ?
வீட்டில் ஏற்கனவே வெள்ளாடு நிறைய கிடக்கு. இந்த கொடைக்கு செங்குட்டி தான் வெட்டணும், அதனால செங்குட்டி தான்.
விலை சரிதானா கூடுதலா குறைவா?
சரியான ரேட்டு தான்,
சரியான விலை தான். செங்குட்டி குறைச்சு கொடுக்க மாட்டாங்க.
குறைக்க மாட்டாங்க. அதே ரொம்ப கம்மி.
எப்படி பால் எதுவும் கொடுக்கணும் ஓரளவுக்கு குளம் கடிக்க மாட்டாது.
இல்லை, இது கொலை கடிக்கும்.
என்ன ரகம்? நாட்டு ரகம் தானே? இல்லட்டா நல்ல நாடு தானே?
நாட்டு நாட்டு தான்.
ரெண்டுமே கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
மாரபுரம் தோப்பூர்,
கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
இது என்ன சாமிக்கு என்ன கேட்போம்? எட்டயபுரம்
ஊசியாட்டு கோயில்,
விக்காட்டன். அது வந்து கருப்பு
கற்பம் கற்பம் ஊசியாட்டு கோயிலுக்கு தான்.
விக்காட்டு தானே?
எட்டயபுரம் குட்டி இருபது.
ஒரு கிலோ இருபது ரூபா.
ஆமா, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி இருபதாயிரம் ரூபா. கருப்பு பதினாலு எண்ணூறு. கோயிலுதான் நிறைய இருக்கும்.
இதான் புதுசா வரீங்களா அடிக்கடி?
நாம ரொம்ப நாளாயிட்டே வந்துகிட்டு இருக்கோம். நல்ல நீள ஆழத்துல இருக்குல்ல.
ஜம்முன்னு இருக்கு, என்ன பார்க்க தோரணையா இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு. ரெண்டுமே விலை கூடுதல் தான். நம்ம சாமிக்கு நம்ம பார்க்கறது கிடையாது. நமக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா நீள ஆழத்துல இருக்கணும்.
எல்லாம் பொடி பொடி குட்டிகள், அழகான பால்குடி குட்டியா?
ஆமாண்ணே, ஆடு குட்டி தான்ண்ணே.
எவ்வளவு நாள் குட்டியா இருக்குமா?
எல்லாம் ஒரு மாசத்துக்கு குட்டி ஆகுதுண்ணே. அது ஒரு ரெண்டு வாரம் ஆச்சுண்ணே அந்த குட்டி, அந்த ரெண்டு குட்டியும்.
ஆ,
இது ரெண்டும் ஒரு மாசம் இருக்குண்ணே.
எவ்வளவு சொல்றீங்க?
இந்த ரெண்டையும் நான் அஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே. இந்த ரெண்டு கருப்பையும் அந்த வெள்ளையும், அந்த செவல மாதிரியும் அதையும் நாலு ரூபா சொன்னோம்ண்ணே.
சொல்ல விலை எவ்வளவு கொடுக்கலாம்?
சொல்லுத வேலை.
அதெல்லாம்
அதெல்லாம் மூன்றரைன்னா கொடுத்துருவோம்ண்ணே.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஒரு குட்டி.
ஆமா, ஒண்ணு கிடாய், இதுல ஒண்ணு பொட்டனே, அதுல ரெண்டும் பொட்டனே, ரெண்டும் பொட்டனே.
எல்லாம் கிடாவா பெட்டையா? பெட்டை. அது ரெண்டு பெட்டை. எந்த ஊர் வியாபாரிமா?
நான் தலாதிபுரம்ண்ணே. எனக்கு இன்னைக்கு ஆறு கொண்டு வந்தோம், ரெண்டை கொடுத்தாச்சு, நாலு கிடக்கு.
சொன்னீங்க. சரி, பால்குடி மாதிரி அவன் வாங்கினா என்ன லாபம் அவங்களுக்கு?
வளர்த்து வித்தா கொஞ்சம் லாபம் தான்ண்ணே.
இது
இது நம்ம கைத்தார் குட்டின்னு, கைத்தாரில் ஒரு அண்ணன் கொண்டு வந்தான் மாதிரியே வாங்கணும். மாதிரி நல்ல மாதிரி தைரியமா கொடுக்கலாம் மாதிரியா, பால்குடி மாதிரி கிடைக்கும்ண்ணே.
நல்ல மாதிரி பொடி குட்டி உண்டா கிடைக்குமா தம்பி? என்ன ரகங்கள்லாம் கிடைக்குமா?
நம்மகிட்ட வேலையாடு கிடைக்கும், கொடியாடு கிடைக்கும். மாதிரி நம்ம க கண்டு கண்டு மாதிரி வாங்குவோம்ண்ணே. வாங்கி அங்கனே மாத்தி விட்டுருவோம். நூறுரூவா இரநூறுவா கிடைச்சா.
சரி, உன் நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
அது அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு நாற்பத்தேழு அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஏழுண்ணே.
வள்ளியூர் பக்கம் உங்க ஊரு.
ஆமாண்ணே.
சரியான கடை. எந்த ஊர் கடாச்சி?
சீவலப்பேரி.
சிவலப்பேரி. எதுக்காக?
கோயில் கூட கொடியாடு.
பத்தொம்போது சொன்னாங்க, பதினேழு முடிஞ்சது.
பதினேழு. விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நார்மலாக இருக்கு.
பரவாயில்ல, இருபது கிலோ எதிர்பார்க்கீங்க.
கறி இருபது கிலோ இருக்கும்ண்ணா.
மனசுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
காடன்குளம்.
ஆமாம்
என்ன காரணம் பெட்டையாட வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்.
வளர்ப்புக்கா?
வளர்ப்பு வளர்ப்பு.
முடிஞ்சு
பன்னெண்டு பன்னெண்டு அவங்க பதினஞ்சு சொன்னாங்க, பன்னெண்டு.
பன்னெண்டு. விலை வேலையாடு கொடியாடு.
இது வேலையாடு. ஆமாம்,
சரி, வேலையாடு கொடியாடு வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
அது ம- மறி கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த ஆட்டோட கொஞ்சம் மறி நல்லா இருக்கும் வளர்ப்பு.
இப்போ குட்டி நீட்டு போக்காரு, நல்ல வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஆ, நல்ல நீட் போக்கா இருக்கும். ஆமாம் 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 ஆமாம்.
நாலு மாசத்துல வித்துடலாம் ஓரளவுக்கு நல்ல விலைக்கு.
ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நல்லா இருக்கும்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
வீட்டில் ரெண்டு மூணு கிடக்கு.
எல்லாம் வேலையாடு தானா?
அவங்க வேலையாடு கிடக்கு, நாட்டாடு கிடக்கு.
வேலையாடா மாத்திட்டே வாரீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வேலையாடு கொடியாடா.
சிங்கநேரிக்கு கோயில் கொடைக்கு.
கோயில் செம்மறியில கருப்பு.
கருப்பு.
ஓகே, இது அபூர்வம்ல கிடைக்கிறேன்.
ஆமாம், இதே மாதிரி ஒரு பத்து இருபது கிடாட்டம் வந்து பதினேழு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு.
எத்தனை கடை இதே மாதிரி வந்திருந்து? வாரச்செவ்வாழை. என்ன சாமி அண்ணாச்சி?
அம்மன் கோயில்.
அம்மன் கோயில். அம்மன் கோயிலுக்கு செம்மறியில கருப்பு தான் கொடுக்கணும். அண்ணாச்சி சரியான கிடா இருக்கா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பானாங்குளத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். மூணு கிடா வாங்கியிருக்கோம். ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி வியாழக்கிழமை ஆறு மணிக்கு அசன ஆராதனை. இந்த கிடா வந்து ரேட் வந்து இப்ப ஸ்டார்டிங் இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
அந்த கிடா
நாங்க பேசி பத்தொன்பது ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
பரவாயில்ல.
ஆமா, கருப்பு கலர்னா ரேட்டு கூடன்னு சொன்னாங்க. நாங்க சரி வெள்ளை கலரா இருக்கும் கறிக்கு தான் சொல்லி பேசணும். பத்தொன்பது ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு. நாட்டு ரகம் நாங்க பல்லு ரெண்டு மூணு பல்லு விழுந்திருக்கு. டேஸ்ட் நல்லா டேஸ்டா இருக்கும்னு சொன்னாங்க. நாட்டு கிடால டேஸ்ட் இருக்க தான் செய்யும்.
சரி, இந்த கிடாலாம் எப்படிமா விலை இது?
இருபது நாங்க நாங்க இப்போ ப- பதினேழுக்கு முடிச்சிருக்கோம்.
ஆ,
அதை இது பதினேழு ப இருபது கிலோ கறின்னு சொன்னாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அதுல அது பதினஞ்சுன்னு சொன்னாங்க. முடிச்சிருக்கிறது பன்னெண்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
சரி, இன்னைக்கு மொத்தம் எவ்வளவு ஆச்சு பட்ஜெட் செலவு? ஒரு ஐம்பது ரூபா ஆயிருமா?
பட்ஜெட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும்.
சரி, எத்தனை கிலோ கறி அங்க மொத்தம் எவ்வளவு பட்ஜெட் அசரத்துக்கு?
பட்ஜெட்டு அசனத்துக்கு வந்து இரநூறு கிலோ கறி இருக்கும்.
ஒரு இருநூறு கிலோ கறி வருமா? எல்லாம் கிடாதான், ஆடு கிடலாம் கிடையாது.
எல்லாம் கிடா தான், ஆடே கிடையாது, வெறும் கிடா மட்டும் தான், நாட்டு கிடா மட்டும் தான்.
ஜம்முன்னு இருக்குல்ல. நான் எத்தனை வருஷமா இது நடக்குது ஃபங்க்ஷனு?
இது ஐம்பத்தி ரெண்டாவது ஆனந்த பண்டிகை. பானாங்குளம் சிஎம்எஸ் சுத்தாங்க சிசே சபை.
வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வியாபாரம்
வியாபாரத்துக்கு எவ்வளவு சொல்றீங்க? ஜோடி பதினாறா? ஒண்ணு எட்டு ரூபா.
ஆறு மாத குட்டி.
ஆறு மாசம் குட்டி.
ஆமா.
சரி, இதை வளர்க்குறாங்க, அவங்களுக்கு லாபம் இருக்குமா?
ஆ, எனக்கே
இருக்கும். கருப்புட்டி வளர்த்தா லாபம் தானே கோயில் சீசன்ல.
ஆமா, கோயிலுக்கு ஒண்ணு ஒண்ணு இப்பமா இப்ப பதினஞ்சு ரூபா கொடுத்துருவேன்.
எவ்வளவுனா கொடுப்பீங்க கடைசியா? ஆ, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டி எதிர்பார்க்கீங்க.
கருத்த மாதிரி எல்லாம் கிடைக்காது.
கருப்பு குட்டி கொஞ்சம் டிமாண்ட் தான் இந்த சீசன்ல.
ஆமா, டிமாண்ட்.
கோமியா கோமியாட்டு ரகம்.
கோம்பியாட்டு ரகம் வளர்ச்சி எப்படி இருக்கு?
ஆமா, வளரும், நல்லா வளரும்.
நல்லா வளரும்
கால் வளர்ந்த மாதிரி நல்லா வளரும்.
வளரும்.
இது நான் வந்து வாங்கியிருக்கேன் ஒரு மூணு மாதிரி வீட்டுக்கு வா வளர்ப்புக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, எவ்வளவு வாங்கினது வாங்கினது இப்ப
இந்த மூணு இது வந்து பதினாறு வாங்கியிருக்கேன். மூணு மாதிரி இங்க வந்து.
பரவாயில்லையா?
ஆமா, ஆ ஒத்த மரப்பு.
அது ஒண்ணு ஒத்த மாறாப்பா சைட்ல வருது லைட்.
அந்த ஒத்த மாதிரி கோயிலுக்கு இந்த வீட்டுக்கு வாங்குவாங்க. அதனால கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து அந்த ஒண்ணு மட்டும் அஞ்சரைக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ,
மற்றதெல்லாம் நாலு ஐநூறு ஐயாயிரம்.
எல்லா டைமும் அப்படி கருப்பு வாங்கி வாங்கி வளர்த்து விற்பீங்களா?
இல்ல இல்ல ஆடு வச்சிருக்கேன், வீட்டுக்கு வளர்ப்புக்காண்டி வாங்கி வச்சிருக்கோம். சேர்த்து வைக்கிறதுக்காண்டி சீசன்ல. இந்த கோயில் கூட சீசன்ல சித்திரை மாசம் விற்பாங்களா, அந்த சீசன்ல விற்கிறதுக்காண்டி வாங்கி வச்சிருக்கேன்.
சித்திரை மாசம் இது நல்ல விலைக்கு போயிடும்.
அப்போ நல்ல விலைக்கு போகும்.
இன்னைக்கு எவ்வளவு? அஞ்சு ரூபாவா ஒரு குட்டி?
ஆமா, ஒரு குட்டி அஞ்சு ரூபா கணக்கு வித்துருக்கு.
அஞ்சு ரூபா. சித்திரை மாசம் எப்படி போகும் ரேட்டு?
அஞ்சு அஞ்சு ரூபா ரேட்டு ஒரு பாஞ்சு ரூபா நெருங்கி போயிடும்.
ஓ, பத்து ரூபா வாங்க முடிக்கும்.
ஆ, பத்து ரூபா லாபம் கிடைக்கும்.
இப்படியும் வளர்ப்பு வளர்த்து விற்கலாம்.
ஆ, விலைக்கு விற்றுக்கலாம்.
ஒத்த மரப்பு தான் கிடைக்காது. ஏன்னா இப்படி வெள்ளை இருக்கிறதா இதான் ஒத்த மரப்புனா
ஒத்த மரப்பு கிடைக்காது. ஒத்த மரப்புக்கு கிடைக்காது, வீட்டுக்கு வாங்குவாங்க.
அது மனசுக்கு பிடிச்சிட்டா எவ்வளவு நாள் விற்கலாம்.
ஏன் சொன்ன ரேட்டு வாங்கிடுவாங்க. வீரபாண்டியன் தலைக்கு கடன் கைதார் பக்கம் கைதார் கிழக்க.
ஆனா மேலாப்பட்டவன கருப்பு ஹைகோர்ட் மகாராஜாக்கு.
மேலப்பாட்டம்
ஆமா
கருப்பு, நிறைய கருப்பு நாங்களா வியாபாரம் வந்த மாதிரி இருக்கானே.
ஆமா, ரேட் ரொம்ப என்ன பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பன்னிரெண்டாயிரம்னு முடிச்சான்.
முடிஞ்சது. கறி மதிப்புனா எவ்வளவு காணும்?
கறி மதிப்பு பதினோரு கிலோ இருக்குமா? பதினோரு கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபாய் கருத்து கிடா.
ஆமா ஆமா ஆமா, கலருக்கு தான் துட்டுனே, கருப்புக்கு தான் துட்டு.
இன்னைக்கு அதான் மதிப்பு. இப்ப வேற கலர் இருந்தா இது எவ்வளவு?
வேற கலர் நம்ம ஹைகோர்ட் மகாராஜாக்கு போடக்கூடாது.
வேற கலர்னா இது எவ்வளவு ரேட் வரும்? ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா விலை குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினான், குறையும் ரேட்டு குறையும்.
சரி, எவ்வளவு கிடா பார்த்து இது எப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது?
இது எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு. நல்லா உடம்பு நல்லா கொம்பு இதெல்லாம் முகம் லட்சணமா இருக்கா, அதனால வாங்கிட்டோம்.
மீடியம் சைஸா ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா ஆமா, நம்மகிட்ட ஏற்கனவே கிடாய் இருந்துச்சு, அது வேற கிடா இருந்துச்சு, கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இதை வாங்கியிருக்கோம்.
கலர் கிடா
அது வந்து கலர் ஒத்த வதையா இருந்துச்சு, அது போடக்கூடாது ஹைகோர்ட் மகாராஜாக்கு. அதனால கருப்பு தான் இருக்கு போடணும். அது ஒரு பத்து பாஞ்சு கிடாய் பார்த்தோம். அது எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு. போன உடனே உள்ள சந்தைக்குள்ள போனோம். போன உடனே இது எங்களுக்கு பிடிச்சிட்டு பதினஞ்சாயிரம் சொன்னாரு. நாங்க பதினொன்னு ஐநூறு கேட்டோம், தர மாட்டேன்னாரு. பன்னெண்டாயிரம்.
ஏ நாங்குநேரி வருகால குச்சி
சுத்த கருப்பா இருக்க எல்லாமே கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
மூணு கிடாமரி
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது மூணு மாசம் வளர்ப்போம். முப்பது ரூபான்னு வித்துருவோம், இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரொம்ப நாள் வளர்க்கலாம்ல.
நாங்கள் இப்போ ஆவணி மாதம் கொடுத்துருவோம், அறுபது நாள் தான் வளர்ப்போம்.
ஓ, அடுத்த கோயில் உள்ளூர்ல வித்துறீங்களா வெளியே போயிருமா?
முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம் ஐயா. இங்க சார் எங்கனாலும் நம்மகிட்ட எல்லா ஐட்டங்கள் இருக்கு.
வியாபாரம் உண்டா?
மொத்தமாக ரவை, செம்பரி, சுத்த கருத்த கடை எல்லா வியாபாரம் இருக்கு.
சரி, உங்க நம்பர் தான் சொல்லுங்களா, யாராவது வேணும்னா வாங்குவாங்களா?
நம்பர் வந்து தொண்ணூறு எண்பது முப்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு ஐம்பத்தெட்டு. நாங்குநேரி மறுகால் குச்சி.
எவ்வளவு வாங்குனீங்க? அப்போ ஒரு குட்டி எவ்வளவு வருது ரேட்டு இன்னைக்கு?
இது இருபத்தோராயிரம் ஆகுது.
மூவேழு இருபத்தி ஒரு குட்டி ஏழு ரூபா வருதுன்னா அப்ப ரெண்டு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சுக்கு போவோம்?
அது எங்களுக்கு கொடை சீசனு ஒரு குட்டி பத்தாயிரம் போகும், பன்னெண்டாயிரத்து போகும்.
மாசம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கும்.
இதுல வச்சே கொடுத்தாலும் கொடுத்துருவோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தந்தா இங்கேயே கொடுத்துருவோம்.
கருத்து குட்டி நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வாரத்திற்கு விலை விலை கொஞ்சம் கூட தான் இன்னைக்கு.
கூட தானே. இப்படி கருப்பு குட்டியா வாங்கி வளர்க்கலாமா? அது ஒரு நல்ல
ஆமா, இது நல்ல சேல்ஸ் இல்லை உங்களுக்கு. கொடை சீசன்ல குட்டிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் எப்பயுமே பார்த்துடலாம்ல.
பக்ரீத் மாதிரி கோயில் சீசன்ல இதை வளர்த்து வைக்கலாம்னா நல்ல.
ஆமா, எங்க ஏரியா சீசன் கொடை இப்போ
எந்த மாசம்லாம் கோடை இருக்கும்?
கொடை இப்போ ஆடி ஆவணி ஃபுல் கொடை முடிஞ்ச பொட்டாசில கொடை வராது.
வாய்ப்பு இருக்காதுன்னா ஆடி அவனில எவ்வளவு நாள் ஓடிடும்?
கொடை எங்க ஊர்லயே ஆவணி மாதம் ஒரே நாள் நாலு கூட அஞ்சு கொடை இருக்கு மறுகால் குறிச்சி.
எல்லாம் உடை அடிச்சதா அடிக்கலையா?
கொடை அடியாத மாதிரி பால் குடி மாதிரி இல்ல.
இல்ல சில கோயில்ல உடை அடிச்சு கொடுக்காங்க, சிலர் உடை அடிக்க.
கொடை அடியாத குட்டி கூட வைக்க, கொடை அடிச்சா பவர் கம்மி.
திருநெல்வேலி மாவட்டத்துல.
இப்போ ஆறுமுகங்குளம் கொடை வருதுன்னா அடுத்த வாரம் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா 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 ஆமா.
அதனால இன்னைக்கு கருத்த மாதிரி கொஞ்சம் வேலை கொஞ்சம் கூட.
அது சேரமகாதேவி கோ- கோயிலுக்கு வண்டி வாங்கிட்டு போறோம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
அவங்க சொன்னது வந்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறாயிரத்துக்கு வாங்கிட்டு போறோம். இல்ல எங்களுக்கு வந்து செய்யறது வந்து இந்த கருப்பு கடாய் தான் செய்யணும் க- கோயிலுக்கு.
என்ன சாமி அண்ணாச்சி?
சொடலை மாயாண்டி சொடலை.
சுடலை. சுடலை ஃபங்க்ஷன் நிறைய இருக்குதா?
ஆமா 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 ஆமா.
நிறைய கருத்த கடாய்கள் கொண்டு வரதா இருக்கா? சரி, எத்தனை கிலோ கறி மதிப்புனா இருக்கும் அண்ணாச்சி?
பதினஞ்சு கிலோ மதிப்பு என்ன போட்டு கொ- கொண்டு போகணும். பதினஞ்சு கிலோ இருக்கணும்.
இருக்கணும்.
ஆமா, ரெண்டு பல்லு போகும்.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷம் கிடா தானே?
ஆமா, நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அலைஞ்சு இப்போ தான் வாங்கியிருப்பாங்க.
ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க வேலை?
இருபத்தி மூணாயிரம் பார்த்தது சொன்னாங்க.
ஆஹ் ஐப்பரு.
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பார்த்து கடைசியில இதை முடிச்சு வந்துருவாங்க.
சரி, எவ்வளவு முடிஞ்ச வேலை லாஸ்ட்ல?
பதினாறாயிரம்.
பதினாறு. ஈ, அப்ப எட்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கியா?
திங்கக்கிழமை.
தென்கலம் தாளைத்து பக்கமா கோயிலுக்கு சுத்த கருப்பு.
ஆ, தாழைத்து பக்கம். சுத்தக்கருப்பு.
என்னைக்கு கோயில் கூட?
ஆவணி மாதம் முதல் வெள்ளி.
எவ்வளவு நாள் இருக்கணும்?
இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
இதுல என்ன சிறப்பு? இந்த உடை அடிக்கல அப்படி எதுவும் கொடுக்க, உடை அடிக்க அப்படி எதுவும் கொடுக்கணுமா?
இது கருப்பு விடாய் சிறப்பு. அடிக்கல அடிக்கல உடனே அடிக்கல. ஆமாம், அப்படி உடனே அடிக்காம கொடுப்போம்.
இது எவ்வளவு சொன்னாங்க இந்த கிடா? பெரிய கிடா
இது பதினெட்டு சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் கேட்குது.
பதினஞ்சு. இது
இது பதினோராயிரம் சொன்னாங்க, எட்டாயிரத்தி வாங்கி.
கலருக்கு தான் மதிப்பு.
காலேஜ் தான் வாங்கி. ஒரு பத்து ஐம்பது கடையை பார்த்துட்டு இந்த கடையை வாங்கி.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்து.
ஆமாம்,
என்ன சாமி நினைச்சு கருப்பு தான் அப்படி கலர் சுடலை, சுடலைக்கு கருப்பு தான் கொடுக்கணும்னா எப்படி இருக்கு கோயில் கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு?
சொல்கிறேன். கருப்பு தான், கருப்பு தான்.
வாங்கணும்னு நினைக்கிறவங்க வரலாமா? நிறைய வந்திருக்கா?
அது வரலாம் வரலாம் வரலாம்.
நிறைய வந்திருக்கா?
நிறைய வந்து நிறைய வந்து ஆமா.
வந்திருக்கு, வந்து குவிஞ்சிருக்கு. விலை எப்படி இருக்கு?
விலைகள் தான் கொஞ்சம் கூட, ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூட இருக்கு எல்லாமே.
லட்சுமிபுரம்.
லட்சுமிபுரம் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு. இருபதாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சாயிரத்து வாங்கிடுவோம்.
கறி மதிப்பு இது எத்தனை கிலோ இருக்கும்?
பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ எவ்வளோண்ணா?
கிலோ ஆயிரம் தான்.
கிலோ ஆயிரம் ரூபா. அதான் மதிப்பு. சுத்த கருப்பு தானே, வேற கலர் உண்டாது?
சுத்த கருப்பு தான்.
சுத்த கருப்பு வெள்ளை தான் ஆகக்கூடாது, சுத்த கருப்பு ஏத்துக்கிறோம். நம்ம வீட்டுல உள்ளவனா எந்த நேரத்துல பல நேரத்துல விட்டுக்கலாம். ஆமா, நம்ம விலைக்கு வாங்குறது வந்து கருப்பு தான். அது காயடியா குட்டியா தான் இருக்கணும்.
இப்போ உடை அடிக்க கூடாது.
உடை அடிக்கக்கூடாது.
தூத்துக்குடி மாவட்டத்துல உடை அடிச்சு தான் கொடுக்காங்களா?
தூத்துக்குடி மாவட்டம் இருக்கும், எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் தான்.
சிலர் கொடுக்காங்க, சிலர்
ஒரு ஆட்கள் மனசை பொறுத்து இருக்கு. ஒரு நூறு நூறு கிடாய் பார்த்தோம்.
இதான் மனசுக்கு பிடிச்ச கடைசி.
ஆமா ஆமா, இதான் ஆமா.
விலைக்கும் தோதுவா இருந்து.